Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர பயிற்சி. இந்த குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய ஒரு காலம் எப்படி இருக்கும் இந்த 12 ராசிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்போ வக்ரம் ஆகிறாரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். 9/10/2024, அதாவது புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை 12:25 பகலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெறுறாரு. அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாசம் 22ஆம் தேதி, அதாவது 4/2/2025 கிட்டத்தட்ட 116 நாட்கள் அவர் வக்ரகதியில இருக்கார். அவர் வக்ரகதி அடையக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோச்சார பிரகாரம் கிட்டத்தட்ட ஒரு 25% தான் கோச்சாரமே வேலை செய்யும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு யாருக்கு நல்லது நடக்கும், யாருக்கு கெட்டது நடக்கும் இந்த 12 ராசிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ சூட்சமமோ இப்படி நடக்கக்கூடிய உள்ளவர்களுக்கு அது வக்ரம் பெறும்போது ஒரு சில பாதிப்புகள் உண்டாகும். இல்லைன்னா பாதிப்புக்கு வேலையே இல்லை. இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில தனுசு லக்கணத்துல வந்து வக்ரம் பெறுறாரு. ராகு சனி பகவான் கும்பராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியில இருக்காரு. குரு பகவான் ரிஷபராசியில வக்ரம் பெறுறாரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில, சூரியன் புதன் கேது கன்னி ராசியில இருக்கு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில இருக்கு. இந்த 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசியா தனித்தனியா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசி. இந்த ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான் உங்களுக்காக 4ஆம் இடத்துல போய் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு வக்ர பயிற்சி அப்ப அஸ்தமனம் ஆகிறார். அவருடைய சொந்த வீட்டுல கன்னி வீட்டுல உச்சம் பெற்று அஸ்தமனம் ஆகிறார். குருவாகப்பட்டவர் வந்து உங்களுக்காக 7க்கும் 10க்கும் உள்ள அதிபதி குரு பகவான். 7 அப்படிங்கிறது கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம். 10 அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்து அதிபதி. அவர் உங்களுக்காக 12ஆம் இடத்தில் வந்து வக்ரகதி அடைகிறார். ஒரு கிரகம் வந்து அசுபஸ்தானத்தில் வந்து கெட்டு போவது என்பது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம்.
இந்த குருவாகப்பட்டவர் வக்ரகதி அடையக்கூடிய இந்த 116 நாட்கள் உங்களுக்கு ஒரு வகையில் நல்லதையே செய்யக்கூடிய ஒரு தன்மையை கொண்டதாக உள்ளது. இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மிதுன ராசி நேயர்களுக்கு 12ஆம் இடம்ங்கிறது அசுபஸ்தானமா இருந்தாலும் இந்த 12ஆம் இடத்துல வந்து வக்ரமாகிறது பிளஸ் பாயிண்ட், உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டே செய்யக்கூடிய ஒரு காலமாக மாறுது. குருவாகப்பட்டவர் முற்றிலும் சுப கிரகம். அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தனக்காரகன் என்று அழைக்கப்படுகிறவரும் அவர்தான், புத்திகாரகன், அது இல்லாம குழந்தைக்காரகன், நகைக்கு சொந்தக்காரர், பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர், இனிமையான பண்புகள், அனுசரிக்கும் நல்ல குணம், ஒரு நல்ல வழிகாட்டி, இதெல்லாம் குருவுடைய காரகம் தான். அப்ப இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அறிவு, ஞானம், சாஸ்திர சம்பிரதாயங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது குருவாகப்பட்டவர் தான். அப்ப அந்த குரு வந்து ஒருவருக்கு நல்ல நிலையில அமைஞ்சா, சாதகமா அமைஞ்சா என்ன பலன், ஒரு வகையில பாதகமா அமைஞ்சா என்ன பலன் கொடுப்பார். ஒரு தனி மனித ஜாதகத்தில் லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ வலுத்திருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒன்றும் பண்ணாது. லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ நல்ல நிலையில இல்லை, கெட்டு போய் லக்னம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்தமனம், லக்னாதிபதி அஸ்தமனமாகிறது, வக்ரமாகிறது, நீசம் பெறுறது, திதி சூன்யத்துக்குள்ள அகப்படுறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பலனை அளிக்காது. அப்போ இந்த எந்த நிலையில இருந்தால் நமக்கு நல்ல பலன் கெட்ட பலன் அப்படிங்கிறது அவரவருடைய விதியினுடைய அமைவை பொறுத்து. விதி ஜாதகத்துல குருவாகப்பட்டவர் நல்ல நிலையில இருக்காரு, ஒரு லக்கணத்திலேயே குரு பகவான் இருக்காரு அப்படின்னா தனி மனித ஜாதகத்துல சுயநலம்ங்கிற ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கவே மாட்டார். அந்த சுயநலத்துக்குள்ள போகவே மாட்டார், கட்டுப்பாட்டுக்குள்ள வரமாட்டார். பொது நலம் அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டிலேயே இருப்பார். குரு லக்னத்தில் இருந்தால் ஒருவருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு தன்மை, காசு இல்லை அப்படின்னாலும் அவர் கொடுத்து உதவுறது, ஒரு கஷ்டத்துல இருக்கையில உதவுறது, ஒரு நல்ல நிலைக்கு கொண்டுகிட்டு வர்றது, நல்ல குணத்தோட பண்போட பேச்சுவார்த்தை வச்சுக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்காரு அப்படின்னா குருவாகப்பட்டவர் ஏதோ ஒரு வகையில் அவருக்கு நன்மையில நல்லதை செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு, நல்ல ஒரு யோசனையை கொடுக்குறாருன்னு அர்த்தம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா குருவாகப்பட்டவர் பலமாக அமைந்தால் அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எளிதில் சீக்கிரத்துல ஒரு நல்ல நடக்க வாய்ப்பு உண்டு. முன்ஜென்ம கர்மான்னு ஒண்ணு இருக்கு. அந்த கர்மாவுல நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்ட நஷ்டம் எல்லாம் நம்ம அனுபவிக்கணும். அந்த அனுபவிக்கக்கூடிய இடத்தில் கூட குருவினுடைய பார்வை நம்ம மேல படும் பொழுது அந்த குருவாகப்பட்டவர் நமக்கு ஒரு நன்மையை செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டாவது, தோஷம் கூட, தோஷமான இடத்த கூட அவர் பார்க்கும் பொழுது தோஷம் கூட பறந்தோடிடும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு தோஷம் உள்ள இடத்துல அந்த அதாவது குருவினுடைய கதிர்வீச்சுக்கள் முதல்ல வந்து நம்ம இந்த நம்மளுடைய உடம்புல படும் பொழுது அந்த கதிர்வீச்சுக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா? இந்த கதிர்வீச்சுக்கள் வந்து எந்த கிரகத்தோட சேர்ந்து வருது, சேராம வருது, தனிப்பட்ட முறையில வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுதான் நம்ம முடிவு பண்ண முடியும். உங்களுடைய தனி மனித ஜாதகத்தில், விதி ஜாதகத்தில் அசுபஸ்தானத்துல இருக்கு அப்படின்னா இன்னைக்கு நடைமுறை கோச்சாரம் இந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 25% தான் உங்களுக்கு வேலை செய்யுது அப்படின்னா ஒரு குருவாகப்பட்டவர் உங்களுக்கு 12ஆம் இடத்துல வந்து வக்ரகதி அடைகிறது நல்லதை செய்யும். இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுபக்கிரகம். எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா வளர்க்கறதுதான் அவருடைய வேலை. ஒரு கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுமையா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நன்மையை செய்யும். ஒரு கிரகங்கள் வந்து வக்ரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகருது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா ஒரு கிரகம் குருவோ சனியோ ராகு கேதுவோ பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதை விட வேகமா செயல்படக்கூடியது பூமி. பூமி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துலயே அதை சுத்தி வந்துருது. குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 12 வருஷத்துல அதை சுத்தி வர்றாரு. ஆனா சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 30 வருஷம் ஆகுது அந்த சூரியனை சுத்தி வர்றது. இப்படி சுத்தி வரும்போது பூமி வந்து இந்த பூமி, சுக்கிரன், புதன் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுக்கு அருகில இருக்கிறதுனால அது வேகமா சுத்தி வர்றதுனால இந்த கிரகத்தை விட இந்த குருவை விட வேகமா செயல்படுறதுனால நமக்கு இந்த பூமி முன்னாடி போறதுனால இந்த கிரகத்தை இப்படி பின்னாடி திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறதுனால குருவாகப்பட்டவர் வக்ரகதி அடைகிறார். வக்ரம்னா என்ன? அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் நமக்கு கிடைக்காது, பூமிக்கு கிடைக்காது. அப்ப கிடைக்காம இருக்கும்போது நமக்கு அந்த கதிர்வீச்சுக்களுடைய தன்மை இல்லைன்னா ஒரு வகையில பலவீனத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இதுதான் வக்ரகதி. அப்போ ஒரு சிலருக்கு நன்மையை செய்யவும் காத்துக்கிட்டு இருக்கு, ஒரு சிலருக்கு தீமையை செய்யவும் காத்துக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த வக்ரகதி காலங்கள்ல குருவாகப்பட்டவர் வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கிறார்.
அந்த 4ஆம் இடத்துக்கு நல்லது கெட்டது எல்லாமே நல்லது நடந்தே தீரணும். 4 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். இன்னமும் எவ்வளவோ இருக்கு. இந்த தாயினுடைய உடல் நல குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா சரியாகிறது. வண்டி வாகனங்கள் வாங்குறது, பழைய வீட்டை புனரமைக்கிறது, புதுசா வீடு வாங்குறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை செய்ய காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்குது. 6 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நோய் நொடி, உங்களுடைய நோய் நொடிகள் எதுவா இருந்தாலும் அதை சரி பண்றதுக்கான வாய்ப்பு உண்டாகும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நோய் நொடி வருது, ஒரு குருவாகப்பட்டவர் நல்ல நிலைமையில இருந்தா நமக்கு நல்லதை செய்வாருன்னே நம்ம சொல்றோம். கெட்ட சேரும் கிரகத்தை பொறுத்து, இருக்கிற இடத்தை பொறுத்து, எந்த இடத்துல இருந்தாலும் அவருக்கு வளர்க்கறதுனுடைய தன்மை என்னவோ வளர்க்கறது தான். அசுபஸ்தானத்துல இருந்து வளர்க்குறாரு அப்படின்னா நமக்கு ஒரு சில நோயெல்லாம் வருது, கல்லீரல் சம்பந்தமா, வயிறு சம்பந்தமா, அது இல்லாம கேன்சர், இந்த மாதிரிலாம் வர்றது அப்படிங்கிறது குருவினுடைய காரகம் தான். அப்படிப்பட்ட நோய்கள் வந்தாலும் அதை வளர்க்கக்கூடிய ஒரு தன்மை குருவாகப்பட்டவர். அப்போ ஒருவருக்கு சாதகமா இருக்கிறதும் பாதகமா இருக்கிறதும் என்ன பலனை தருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோமா? இதை பொறுத்தளவுக்கு இந்த உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்ப்பதினால் இந்த நோய் நொடியில் இருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டு. நோய் நொடிகளை அகப்பட்டிருக்கிய மாற்றிருக்கிய அப்படின்னா குருவினுடைய பார்வை படும் பொழுது அந்த இடத்தை சுபமாக மாற்றக்கூடிய தன்மை உண்டு. இதுதான் குருவாகப்பட்டவர். அது இல்லாம உங்களுடைய 8ஆம் இடம் பார்க்கிறாரு. 4, 6, 8 இது வந்து அசுபஸ்தானமான இடத்தையே பார்க்கறதுங்கிறது அசுபஸ்தானத்துல இருந்து பார்க்கறாரு. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பாக அது நிறைவேறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். குரு தசையோ குரு புத்தியோ குரு சூட்சமமோ குரு பிராணமோ குரு அந்தரமோ இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா ஒரு சில பாதிப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். இல்லை அப்படின்னா அதை பத்தி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்குடைய இப்போ தசாபுத்திகள் மாறி 6ஆம் வீட்டு அதிபதி 8ல, 8ஆம் வீட்டு அதிபதி 6ல அந்த மாதிரி இருந்து தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா அது விபரீத ராஜயோகத்தை சந்திக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்ப்பதினால் ஆயுள் நல்லா இருக்கும். அது இல்லாம நோய் நொடி பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு உள்ள பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் மாறி உங்களுக்கு சாதகமா சுமூகமா மாறக்கூடிய ஒரு தன்மை உண்டாகும். குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 6ஆம் இடம், 4ஆம் இடம், 8ஆம் இடம் பார்க்கறதுனால 8 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல பொண்ணு பார்க்குறேன், மாப்பிள்ளை பார்க்குறேன், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வருமானங்கள் வெளியூர்ல போய் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். குழந்தை பேரு சம்பந்தமா இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும் 12ல இருந்து பார்க்கறதுனால. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த மிதுன ராசியை பொறுத்த அளவுக்கு எப்பவுமே ஒரு கலகலப்பு தன்மையை கொண்டவர்கள். இந்த மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 116 நாள் வக்ரகதி முடிஞ்சு அவருக்கு 3 மாசம் பக்கம் அங்கேதான் இருப்பாரு. இந்த 3 மாசத்துல ஒரு நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதுவும் தாண்டி அடுத்த வருஷத்துல 2025ல 5வது மாசத்துக்கு மேல அவர் பெயர்ச்சி ஆகிறார். உங்களுக்கு ஜென்ம குருவா அவர் வருவார். வந்து உங்களுடைய 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் அந்த மாதிரி பார்வை போகும்போது நல்ல நிலையை தான் அடையும், ஒன்றும் குறைபாடு இருக்காது. மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரங்கள் உங்களுடைய ராசியில. இந்த மிருகசீரிசம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான் பயணம் செய்கிறாரு. உங்களுக்கு வந்து 6க்கும் 11க்கும் உள்ள அதிபதி அவர். 11ஆம் வீட்டு அதிபதி உங்களுடைய ராசியில பயணம் செய்யும் பொழுது இரண்டாம் திருமணம் சார்ந்த விஷயங்கள், மறுமணம் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு கைகூடும். இருப்புல இருக்கக்கூடிய ஒரு பணங்கள், சேமிப்பு பணங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இதெல்லாமே வந்து நில சம்பந்தமான, இட சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் அது சுமூகமா மாற வாய்ப்பு உண்டு. முருகப்பெருமானுடைய வழிபாடு, கந்த சஷ்டி கவசங்கள், சஷ்டி விரதங்கள் இந்த மாதிரியெல்லாம் நீங்க பண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நன்மை தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் என்பது ராகுடைய நட்சத்திரம். யாரை பார்த்தாலுமே ஒரு சுமூகமா பேசி ஒரு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை கொண்டவர்கள் இந்த ராகுடைய நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரம். இவங்களை பொறுத்தளவுக்கு ஒரு நன்மையை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இது குரு வக்ர பெயர்ச்சி. இந்த புனர்பூச நட்சத்திரம் அடுத்து. புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் வந்து உங்களுக்காக 12ஆம் இடத்தில் வக்ரம் அடையக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஒரு சுபமா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். புனர்பூச நட்சத்திரம் என்பது குருவுடைய நட்சத்திரம். குருவாகப்பட்டவர் வந்து முற்றிலும் சுபர், தேவகுரு. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் பயணம் செய்யக்கூடிய இந்த உங்களுடைய 12ஆம் இடம் என்பது ஒரு வகையில உங்களுக்கு நல்லதை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் அதை பயன்படுத்துங்க. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.